அனைவருக்கும் வணக்கம். உணவும் உணர்வும்ல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொறு மொறுன்னு paniyaaram தொட்டுக்க chutney தான். சுட சுட நம்ம paniyaaram சுட்டு போட்டால் யார் தான் போதுன்னு சொல்லுவாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. சுடுறவங்களுக்கு தான் கண்டிப்பாக கால் வலிக்கும். ஏன்னா 1.5 மணி நேரம் ஆகிடும் எல்லாருக்கும் சுட்டு போட. இருந்தாலும் வீக்லி ஒன்ஸ் தானே நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷமாகவே செய்யலாம். இந்த paniyaaram ஆஸ் யூஷுவல் இட்லி மாவில் தான் நான் வந்து எடுத்து வெங்காயம் தேவையான அளவு எடுத்து கொஞ்சம் பச்சை மிளகா, கடுகு, உளுந்து இதெல்லாம் தாளித்து இது எல்லாத்தையுமே நல்லா வணக்கி எடுத்துக்குவேன். ஏன்னா மாவில் போட்டு வெங்காயம் பச்சையாக போடும் பொழுது அந்த பச்சை வாசம் வரப்போ பணியாரத்தோட சுவை கொஞ்சம் கம்மியாக இருக்கனால நல்லா ஆனியனை வதக்கிட்டு நல்லா கொஞ்சம் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு கூடவே போட்டு மாவில் கலந்துட்டு ஆஸ் யூஷுவல் பணியார கல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி paniyaaram குட்டி குட்டியாக ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டாக வந்துடும். ஆஸ் யூஷுவல் தேங்காய் நிறையா போட்டு பச்சை மிளகா கொஞ்சம் கூட போட்டு ஒரே ஒரு கை பொட்டுக்கடலை போட்டு அரைச்சிட்டு தாளித்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி chutney ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு பிடிச்சிருந்ததுன்னா subscribe பண்ணி share பண்ணுறீங்களா?